إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை வல்லவன் ரஹ்மானுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல்களில் மிகச்சிறந்த வழிகாட்டுதல் நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் இறுதி தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் மனிதர்களினுடைய கற்பனையினால் மனிதர்களினுடைய சிந்தனையினால் இந்த மார்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்ட அனைத்து நூதன கிரிகைகளும் அனைத்து புது வழிபாடு கொள்கைகளும் பித்ஆக்கள் என்று ஒவ்வொரு பிதஅத்துக்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் யாவும் கொடூரமாக சுட்டெரிக்கின்ற படுபயங்கரமான நரகின் பக்கம் கொண்டு சேர்த்து விடும் என்ற இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் உரை நிகழ்த்துகிறார்களோ அந்த நேரத்திலெல்லாம் தங்களினுடைய உரையின் ஆரம்பத்தில் சொன்ன செய்தியை என் உரையின் துவக்கத்திலும் உங்கள் மத்தியில் கூறிக்கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணிலே சரியாக மற்றவர்களுக்கும் சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நன்னோக்கின் அடிப்படையில் யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்கிறார்களோ அத்தகைய நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்லதொரு பிரார்த்தனையை நல்லதொரு சந்தர்ப்பத்தில் உங்கள் மத்தியில் கூறிக்கொண்டவனாக, இன்றைய இந்த ஜும்மா உரையிலே நாங்கள் பிற மதத்தவர்களுடன் நபிகளார் என்ற தலைப்பண்களால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மத சகோதரர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பன போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதினூடாக சமூக நல்லிணக்கத்தோடு நாம் வாழலாம், வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் இத்தலைப்பின்களால் பேசுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களில் இரு சாராரை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லிணக்கமாக சமூக நலன் கருதி செயற்பட்ட விடயங்களை அளவு கடந்து அவற்றை நம்பி அல்லது அளவு கடந்து அவற்றில் மூழ்கி தங்களினுடைய சுவன வாழ்வை பாழாக்கி விடுவார்களோ என்ற ஒரு அச்ச நிலையையும் நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மத சகோதரர்களோடு இவ்வளவு நல்லிணக்கமாக நடந்திருக்கின்ற நேரத்தில் எந்த விதமான ஒற்றுமையும் இல்லாதவர்களாக அவர்களை வேறு கண் கொண்டு பார்க்கின்ற ஆசிரியர்களாக அல்லது மாணவ சமுதாயமாக தொழில் புரிகிற இடங்களில் வேலையாட்களை நம்மில் ஒரு சிலர் பார்த்து வருகின்ற அந்த ஒரு சூழலையும் நாங்கள் அவதானிக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவற்றில் நாம் நல்ல தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தலைப்பின்களால் ஒரு சில செய்திகளை உங்களோடு உரையாட ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தொடர்பாக ஏராளமான செய்திகள் இணையதளங்களில் இருக்கிறது. அவற்றை அறிந்து நடைமுறைப்படுத்துவது நமக்கு மிக பொருத்தமாக இருக்கும். குறுகிய நேரத்திற்குள் முழுமையான எல்லா செய்திகளையும் பேசிவிட முடியாது என்பதனால் இந்த செய்தியையும் சொல்லிக்கொண்டு, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இந்த தீனுல் இஸ்லாத்தை சொல்லுவதற்கு முன்னாடி 40 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த 40 வருடத்திலும் அல்லாஹ்வின் தூதருக்கு இந்த கலிமா என்ற பகுதி கிடைக்காத ஒரு நிலையில் தான் வாழ்ந்தார்கள். கலிமா என்ற ஒரு பகுதி கிடைத்த பின் அந்த சமுதாயத்தில் வாழ்ந்தார்கள். நல்ல உறவைத்தான் பேணி வந்தார்கள், நல்ல முறையில் தான் நடந்தும் கொண்டார்கள். இன்றளவும் அல்லாஹ்வின் தூதரினுடைய அந்த சமூக நல்லிணக்கம் தொடர்பாக ஏராளமான மீடியாக்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி புகழ்ந்து பேசுகின்ற, அதிலும் குறிப்பாக மாற்று மத சகோதரர்கள் பேசுகின்ற, குறிப்பாக தமிழ் பேசுகின்ற நாடான தமிழ் பேசுகின்ற, அதிலும் குறிப்பாக இந்தியாவிலே பல மீடியாக்களில் பெரும் பெரும் அறிஞ பெருமக்கள், அரசியல்வாதிகள், படித்த மக்கள் பேசுகின்ற அந்த நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் விளங்கப்படுத்துவது என்பது ஒரு புறம், மாற்று மத அறிஞ பெருமக்கள் உறவுகள் இன்று நபிகளாரை விளங்கி சமூகத்தின் மத்தியில் பேசுகின்ற அந்த விதம் முஸ்லிம்களாகிய நமக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாறை சாறையாக தன் சமுதாயத்தை உருவாக்கி மதீனாவில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். உருவாக்குகிற நேரம் அல்லாஹ்வின் தூதருக்கு இனி இல்லாத கொடைச்சல்களை கொடுத்த ஒரு சமுதாயம் யூத சமுதாயம். அல்லாஹ்வின் தூதருக்கு எல்லா வகையிலும் அநியாயம் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் சிந்திக்காத பகுதிகளிலெல்லாம் அநியாயம் தொடர்ந்து வந்தது. அந்த மக்களோடு அல்லாஹ்வின் தூதர் எப்படி நடந்து கொண்டார்கள்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்துல்லா இப்னு அம்ரு என்று சொல்லுகின்ற ஒரு நபித்தோழர், அவருடைய வீட்டில் விருந்தோம்பல் ஒன்று செய்யப்படுகிறது. ஆட்டு இறைச்சி அறுக்கப்பட்டு, ஆடு அறுக்கப்பட்டு இறைச்சி என்பது உணவுகளாக பரிமாறப்படுகின்ற அந்த ஒரு பகுதியை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் வீட்டுக்காரர்களிடம் கேட்கிறார், இந்த உணவு பகுதியை அண்டை வீட்டுக்காரரான யூதருக்கு நீங்கள் வழங்கினீர்களா? முஸ்லிம் அல்லாத ஒருவருக்கு நீங்கள் வழங்கினீர்களா? நம் வீட்டுக்கு அருகாமையில் இருப்பவர் முஸ்லிம் அல்லாதவர், அவருக்கு நீங்கள் கொடுத்தீர்களா? இரண்டு விடுத்தங்கள் அந்த நபித்தோழர் கேட்கிறார். கேட்ட பின்புதான் இந்த நபி செய்தி, இந்த நபிமொழி செய்தியை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மாஸால ஜிப்ரீலு யூசீனி பில் ஜாரி ஹத்தா பனன்து அன்னஹு சயுவர்ரிசுஹு. திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்தில் 1943வது இலக்கத்திலும் 1866வது இலக்கத்திலும் இந்த செய்தியை பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு என்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு வாரிசு சொத்திலிருந்து பங்கு சென்று விடுமோ என்று நான் எண்ணுகிற அளவுக்கு எனக்கு அல்லாஹ்வின் தூதர் உபதேசம் செய்தார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னதாக அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நபிமொழியை அந்த சஹாபாக்கள் எப்படி விளங்கினார்கள்? அண்டை வீட்டுக்காரர் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, நம்முடைய சந்தோஷ தினங்களில் நாம் நம்முடைய வீட்டில் ஒரு விசேஷமான ஏற்பாடுகள் செய்கிறோம் என்றால் அவர்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என்று அந்த நபித்தோழர்கள் விளங்கினார்களே. முஸ்லிமாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் அண்டை வீட்டுக்காரரோடு அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நம்முடைய நலவுகளில் இருந்து அதிகம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஏராளமான செய்திகளை நாம் பார்க்கலாம்.
பள்ளி வாயில்களில் நோன்பு காலங்களில் பேரிச்சம்பழங்களை கொண்டு வருவார்கள், அடுக்கி அடுக்கி வைத்திருப்பார்கள். இது பெரும்பாலும் நிர்வாக சபையினருக்கு வருகிற இக்கட்டான குதர்க்கமான ஒரு நிலை. ஊரில் இருக்கின்ற எல்லா ஜமாத்தினர்களுக்கும் கொடுத்து விடுவார்கள். பள்ளியில் ஓரளவு மிச்சமாக இருக்கும். அதை அக்கம்பக்கத்தில் இருக்கின்ற நம்மோடு எல்லா விவகாரங்களிலும் கலந்திருக்கின்ற பாடசாலையில் கல்வி கற்கிறார்கள். நாம் கல்வியை கற்பிக்கின்றோம், தொழில் புரிகிறோம், தொழில் செய்கின்ற இடத்தில் முதலாளிகளாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பேரிச்சம்பள பார்சல் அங்கு செல்லுகிற நேரம் இங்கிருக்கின்ற ஜமாத்தினர்கள் கேள்வி எழுப்புவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த வீட்டுக்கு அருகாமையில் இருக்கின்றவர்களுக்கு நாம் கொடுப்பது தவறா? நாம் அதை தவறாக சிந்திப்பதா? நம்மோடு பள்ளி வாயிலோடு நெருக்கமாக இருப்பார்கள் சில உத்தியோகத்தர்கள், அவர்களுக்கு நாம் கொடுப்பது தவறா? பள்ளி ஜமாத் தவறு செஞ்சிட்டா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நபிமொழியை வைத்து எல்லா பகுதிகளிலும் சிந்தித்து சமூக நல்லிணக்கத்தோடு வாழுவதற்கு கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நல்ல சமுதாயமாக நாம் மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யூத சிறுவன் ஒருவர் அல்லாஹ்வின் தூதருக்கு பணிபுரிகின்றவராக வாழ்ந்திருக்கிறார். அல்லாஹ்வின் தூதருக்கு யூத மதத்தை பின்பற்றுகின்ற ஒரு சிறுவன் ரசூலுல்லாவுக்கு பணிபுரிகின்றவராக, வேலை செய்கிறவராக இருந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை அந்த சிறுவன் நோய்வாய்ப்பட்டு விடுகிறார். அல்லாஹ்வின் தூதர் யாரு? மதீனாவிலே ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை தன் கைக்குள் 6-5 வருடங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த இடத்தில் மாற்று மத உறவுகள் சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், இந்த இஸ்லாம் என்பது கண்ட இடத்தில் இஸ்லாம் அல்லாதவர்களை கொல்லச் சொல்லுமாக இருந்தால் எப்படி நபிகள் நாயகம் தன்னுடைய வேலைக்காரராக பணிபுரிகிறவராக மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒருவரை வைத்திருப்பார்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாளால் பரப்பப்பட்ட மார்க்கம் என்றால் இந்த நபிகளார் இஸ்லாத்திற்கு மாற்றம் செய்து விட்டாரா?
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சிறுவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற செய்தி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொண்டு ரசூலுல்லாஹ் யூத சிறுவரினுடைய வீட்டுக்கு செல்லுகிறார்கள். சென்று அவரினுடைய நோய் தொடர்பாக விசாரிக்கிறார்கள், ஆறுதல் சொல்லுகிறார்கள், நம்பிக்கை ஊட்டுகிறார்கள். அதன் பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை அவருக்கு எற்றி வைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த செய்தியிலிருந்து நிறைய விளங்க வேண்டியிருக்கிறது. அதில் இன்னும் ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹ் அந்த சிறுவருக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கிற நேரம், இஸ்லாத்தில் நீ நுழைந்து கொள்ளலாமே என்று சொல்லுகிற நேரம், அந்த சிறுவன் தன் தந்தையினுடைய முகத்தை பார்க்கிறார். தன் தந்தையின் முகத்தை பார்க்கிற பொழுது நபிகளாரினுடைய சொல்லை கேட்பதா அல்லது இந்த மதத்திலேயே இருப்பதா என்கிற அந்த தருணத்தில் சிறுவன் யோசிக்கிற பொழுது அந்த தகப்பன் சொல்லுகிறார், யூத மதத்தை பின்பற்றுகின்ற அந்த சிறுவனுக்கு அந்த மதத்தை பின்பற்றுகின்ற தகப்பன் சொல்லுகிறார், உன்னுடைய எஜமான் சொல்லுவதை நீ கேட்டுக்கொள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? இந்த நபி மொழியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் நலம் விசாரிப்பதற்காக முஸ்லிம் அல்லாதவர்களை சென்றிருக்கிறார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களை சென்று பார்த்திருக்கிறார்கள், நோய் நலம் விசாரித்திருக்கிறார்கள், ஆறுதல் சொல்லி இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டிய முக்கியமான பண்பாடு, முஸ்லிமாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்றால் நம்மோடு தொழில் புரிகின்றவர்களாக இருக்கலாம், பாடசாலையில் கல்வி பயிலுகின்ற மாணவர்களாக இருக்கலாம், நாம் ஒரு முதலாளியாக இருக்கிற நேரத்தில் நம்மிடம் தொழில் புரிகின்ற கூலி ஆட்களாக வேலையாட்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கின்றவராக இருக்கலாம், ஊரில் ஒரு முக்கியஸ்தராக இருக்கலாம். நோயோடு இருக்கிறார் என்றால் அவர் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தால், முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் அவரை சென்று நலம் விசாரிப்பதில் இஸ்லாம் நன்மை தரும். அல்லாஹ்வின் தூதர் அதை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்திருக்கிறார்கள். நாம் சென்றிருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாற்று மத தலைவர்கள், மதத்தை போதிக்கின்றவர்கள், இப்படிப்பட்ட மாற்று மதத்திற்குரியவர்கள் இவ்வாறான நிலையில் நின்றால் அவர்களை சென்று நலம் விசாரிக்கின்ற ஒரு நல்ல மனிதாபிமானத்தோடு நாம் வாழ வேண்டும். வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவற்றில் இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை அந்த சிறுவனுக்கு போதித்து ஏற்கச் சொல்லுகிற நேரம் அந்த சிறுவன் தன் தகப்பனினுடைய முகத்தை பார்க்கிற பொழுது தகப்பனார் சொல்லுகிறார், உன்னுடைய எஜமான் சொல்லுகின்ற செய்தியை நீ கேட்டுக்கொள், பின்பற்றிக்கொள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவு தூரம் ரசூலுல்லாஹ் தொடர்பாக அக்காலத்திலேயே விளங்கி இருக்கிறார்கள் என்பதாக நாம் புரியலாம். ரசூலுல்லாஹ் அநியாயம் செய்கிறவராக இருந்தால், ரசூலுல்லாஹ் இவருக்கான அநியாயங்களை தொடர்ச்சியாக செய்திருந்தால், அல்லது அநியாயத்தை தான் நினைப்பவராக இருந்திருந்தால், ரசூலுல்லாஹ் இந்த மார்க்கத்தை சொல்லுகிற நேரம் அந்த தகப்பன் ஏற்கும்படி சொல்லியிருப்பாரா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒரு யூத மதத்தைச் சேர்ந்த ஒரு தகப்பன் ரசூலுல்லாஹ் தொடர்பாக அவர் சொல்லியதை ஏற்றும் கொள்ளும்படி சொல்லுகிறார். நம்முடைய நிலவரங்கள் என்ன? நாம் அழைப்பாளர்கள், நாம் ஜமாத்தினர்கள், நாம் சத்தியம் பேசுகிறவர்கள். நம்முடைய சொல்லின் தாக்கம் என்பது நம் குடும்பத்துக்குள் இருக்கிறதா? நம் சொல்லின் தாக்கம் நம்முடைய ஜமாத்துக்குள் இருக்கிறதா? எந்த அளவு தூரம் சமூகத்தோடு நடந்திருக்கிறோம்? ரசூலுல்லாஹ் சமூகத்தோடு நடந்த அந்த விடயங்களை வைத்துத்தான் அந்த பிள்ளையினுடைய தகப்பன் இஸ்லாத்துக்குள் நுழைந்து கொள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமூகத்தோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக அடுத்த மதத்தினர்கள் வெவ்வேறான கோட்பாடுகளோடு வாழுகிறார்கள், வாழலாம். ஆனால் மனித நேயம் ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்குமாக ஒரு செய்தியை சொல்லுகிறான். என்ன செய்தி தெரியுமா? அநியாயம் செய்யப்பட்ட நிலையில் ஒருவன் கையேந்தினால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிப்பானாம். அநியாயம் செய்யப்பட்ட நிலையில், அது முஸ்லிமாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவராக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பொருளாதார விவகாரங்களில், காணி பிரச்சனைகளில் உங்களுடைய தலையீடுகளை வைத்து அவர்களுக்கு அநியாயம் செய்திருந்தால் அந்த அநியாயத்திற்கான எதிர்வினையை இந்த உலகத்திலேயே சில கட்டங்களில் கண்டுகொள்வீர்கள். முஸ்லிமாகவும் இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவராகவும் இருக்கலாம். பிறருக்கான அநியாயம் நிகழ்ந்திருந்தால், நாம் ஒரு முதலாளியாக இருக்கிற நேரத்தில் தொழிலாளியாக இருப்பவர் அநியாயமாக பாதிக்கப்பட்டிருந்தால், அல்லது ஒரு ஆதிக்கத்தோடு ஒரு அதிகாரத்தோடு இருக்கிற நேரத்தில் அவர் பாதிக்கப்பட்டிருந்தால், அவர் கையேந்தினால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படலாம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை வாழ்வை பார்க்கிற நேரத்தில், அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிற நேரத்தில் மத தலைவர்களை மதிக்க வேண்டும், மதஸ்தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும். இப்படி ஏராளமான செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்கிறார்கள். அவற்றை பின்பற்றி நடப்பதினூடாக சகவாழ்வோடு, சமூக நல்லிணக்கத்தோடு, ஒற்றுமையோடு நிம்மதியாக வாழலாம் என்பதை இந்த இஸ்லாத்தை ஆழ்ந்து கற்றுக்கொள்கின்றவர்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாற்று மதத்தினரோடு நபிகளார் என்ற தலைப்புகளால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த வாழ்வியலிலிருந்து ரசூலுல்லாஹ் மாற்று மத சகோதரர்களோடு எப்படி நடந்திருக்கிறார்கள் என்பதை விளங்குவதினூடாக நாம் சுவன வாழ்வை இலகுபடுத்தலாம் என்ற நன்னோக்கின் அடிப்படையில் இத்தலைப்பின்களால் பேசுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதத்தைச் சேர்ந்த மன்னர்களுக்கு அன்பளிப்பை செலுத்திய நபிமொழிகளை நாங்கள் பார்க்கிறோம். அன்பளிப்புகளை செலுத்தி இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு பாடசாலையில் கல்வி கற்கின்றோம் என்றால், கல்வி கற்பிக்கின்றோம் என்றால், கல்வியை கற்றுக்கொள்கின்ற மாணவர்கள் முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம். ஒரு நல்ல பெறுபேறுகளை பெறுகிற பொழுது நாம் சந்தோஷப்படுவோம் ஒரு ஆசிரியராக. அந்த நேரத்தில் முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான அந்த அன்பளிப்பு என்பது இறைவன் வாழ் நன்மை தருகிற ஒரு விடயம். நம்மோடு நண்பர்களாக மாற்று மத சகோதரர்கள் இருப்பார்கள், தொழில் புரிகிற இடத்தில் நண்பர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு கல்வி நிலையங்களுக்கு செல்லுகின்ற ஒரு நிலை இருந்தால், நம்மிடம் இருக்கின்ற நம்மால் முடியுமான ஒரு பொருளாதாரத்தை அல்லது அவர்களுடைய கல்வியை ஊக்குவிப்பதற்கான மாதாந்த தொகையை வழங்கலாம். ரசூலுல்லாஹ் அன்பளிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். நம்மோடு ஒன்றரை கலந்து வாழுகின்ற இந்த மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுவதை வைத்துத்தான் இந்த இஸ்லாத்திற்கான மதிப்பும் மரியாதையும் பேசப்படும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் அன்பளிப்புகளை செலுத்தி இருக்கிறார்களே, ஏன் நாம் கொடுக்கவில்லை? ஒரு சிலர் இன்னும் சொல்ல போனால் வார்த்தை ரீதியாக கூட ரசூலுல்லாஹ் மாற்று மத சகோதரர்களுடைய மனதை புண்படுத்த ரசூலுல்லாஹ் விரும்பவில்லை. யூத சமுதாயம் ஒரு வகையாக அறிவால் ஒவ்வொரு விடயங்களையும் கைக்கொள்ளுவார்கள். ரசூலுல்லாவிடம் வந்து யூத சமுதாயத்தில் ஒரு சிலர் அஸ்ஸாமு அலைக்கும் என்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். அஸ்ஸாமு அலைக்கும் என்றால் அதில் இருக்கின்ற லாமையும் அலிபையும் எடுத்துவிட்டு சொன்னால் அது உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும். சாந்திக்கும் சாபத்திற்குமான வித்தியாசம் ஒரு லாமிலும் அழிவிலும் இருக்கிறது. யூத சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் நபிகளாரிடத்தில் வருகிறார்கள், வந்து அஸ்ஸாமு அலைக்கும் என்கிறார்கள், உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய அன்பான மனைவி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவர்களுக்கு அவர்கள் சொன்ன வார்த்தையை போன்று அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொல்லுகிறார்கள், உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புறம் யூத சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு சிலர், மறுபுறம் மனைவி, அங்கிருந்து ஒரு வார்த்தை இங்கிருந்து மறு வார்த்தை. ரசூலுல்லாஹ் முதல் கட்டமாக சொன்னார்கள், ஆயிஷா நிதானமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் சொன்ன வார்த்தை உங்களுடைய காதில் விழவில்லையா? எனக்கு கேட்டது, நான் சொல்லிவிட்டேனே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வஅலைக்கும் என்றார்கள். நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு உண்டாகட்டும். அவர்கள் அந்த சாபம் என்று சொன்ன வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் அப்படி வார்த்தை பிரயோகத்திலிருந்து ரசூலுல்லாஹ் நிதானம் தவறாதவராக நடந்திருக்கிறார்கள். நம்முடைய எழுத்தாக இருக்கலாம், நம்முடைய பேச்சாக இருக்கலாம், நம்முடைய நடத்தைகளாக இருக்கலாம், எந்த விதத்திலும் ஒரு மாற்று மத சகோதரனுடைய மனதை புண்படாத அமைப்பில் நடந்து கொள்வது ஒரு சுன்னா. அந்த இடத்தில் ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வழிகாட்டினார்கள். முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. நம் மீது பலவிதமான அவதூறுகள் வரலாம், காலம் பதில் சொல்லும். எந்த நாவுகள் விமர்சித்ததோ அந்த நாவுகளுக்கு அல்லாஹ் கலிமாவை தெளிவுபடுத்தலாம். இந்த இஸ்லாத்திற்காக பேசுகிற நாவாக அல்லாஹ் மாற்றலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ரசூலுல்லாஹ்வினுடைய ஒரு வரலாற்று செய்தியோடு என் உரையை முடிக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூத மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஆட்டு இறைச்சியை பொரித்து சமைச்சு ரசூலுல்லாவுக்கு கொடுக்கிறார்கள். அந்த இறைச்சியில் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது, நஞ்சு. ரசூலுல்லா அறியாமல் அதை உண்டு கொள்ளுகிறார்கள். விஷத்தினுடைய தாக்கம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் விடயத்தை அறிந்தார்கள். பெண்மணியையும் கைதியாக பிடித்தார்கள். முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அல்லாஹ்வின் தூதரின் மீது அளவு கடந்து நேசம் வைத்த சஹாபாக்களினுடைய முதலாவது வார்த்தையாக, யா ரசூலல்லாஹ், இந்த பெண்மணியை கொல்லவா? ஊரை துறந்தோம், உறவுகளை துறந்தோம், உங்களை நபியாக ஏற்றுக்கொண்டோம், அல்லாஹ்வின் தூதராக ஏற்றுக்கொண்டோம், தூதருக்கு கொலையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானமாக இருந்துவிட்டு சொன்னார்கள், மன்னித்து விடுங்கள் என்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நாட்டு ஜனாதிபதியை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டி இருந்தால் ஆடு எங்கு அறுக்கப்பட்டது, எந்த வீட்டில், யார் யாரெல்லாம் இதற்கு துணை, எப்படியான விவகாரம். ரசூலுல்லாவுக்கும் ஒற்றர்கள் இருந்தார்கள், ரசூலுல்லாவுக்கும் பல சிஐடியினர் இருந்தார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாவுக்கு அவர்களினுடைய பிற பகுதி பிரதேசத்தினுடைய விவகாரங்களை அறிந்து சொல்லுவதற்காக இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் கொடுத்த மன்னிப்பு என்பது அப்படி அழகான ஒரு மன்னிப்பு. அந்த பெண்மணியினுடைய பெயர் என்ன என்று தேடுகிறோம். அந்த பெண்மணி யார் என்றே தெரியாத சகோதரர்களே, விஷம் கலந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த பெண்மணியினுடைய பெயர் தெரியாது. ரசூலுல்லாஹ் தோண்டவில்லை. ரசூலுல்லாஹ் இப்படியான விவகாரங்களை மன்னிப்பு கொடுப்பதில் அப்படி ஒரு அழகான மன்னிப்பை ரசூலுல்லாஹ் வழங்கியிருந்தார்கள். எந்த வீட்டில் எப்படி யார் யார் துணை எதையுமே கண்டுகொள்ளாதவர்களாக விட்டுவிட்டார்கள். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு ரசூலுல்லாஹ் இணக்கத்தோடு நடந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் வணங்கி வழிபடுகின்ற அந்த தெய்வங்களை நீங்கள் பழிக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி எல்லா விடயங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லிணக்கத்தோடு தான் நடந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த இடத்திலே அன்பார்ந்த சகோதரர்களே, அளவு கடந்து இந்த விடயங்களை புரிந்து நம்முடைய சுவன வாழ்வை பாழாக்கி விடாதீர்கள். உதாரணமாக சொல்லுவதாக இருந்தால், பிறந்த நாள் கொண்டாட்டம் இஸ்லாம் ஹராமாக சொல்லுகிறது, அவர்களுக்கு புரியப்படுத்துங்கள். ஆனால் நாம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த நிகழ்வுகளில், அப்படியான எல்லா நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டால் அது பாவமாக மாறும். நேரம் போதாது என்பதற்காக சுருக்கமாக சொல்லுகிறேன். அதே நேரத்தில் அவர்களோடு அன்பாக நடந்து கொள்ளும்படி இஸ்லாம் சொல்லியிருக்கிற நேரத்தில் அவர்களை காபிர்கள் என்று உதாசீனப்படுத்தி மனம் நொந்து போகிற அளவுக்கும் நடந்து கொள்ளாதீர்கள். இப்படி ஒரு நிதானத்தன்மையோடு, சமநிலையோடு, புத்தி சாதுரியமாக நடந்து கொள்ளுகின்ற ஒரு சமுதாயமாக மாறிக்கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் இந்த உலகத்தில் வாழுகிற நேரத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டு நிதானம் தவறாதவர்களாக வாழுவதற்கு வல்லவன் ரஹ்மான் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.